ஹாய், வணக்கம் Mangayar Ulagam. நான் உங்கள் சரசா சங்கர். நல்லா இருக்கேன்ப்பா, நீங்களாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஒரு சின்ன விஷயந்தான் என் மனசுக்கு என் மனசில் உங்கள்கிட்ட பேசணும்னு தோணுச்சு. என்னென்னா, நம்ம வழக்கமாக பெண்களோ ஆண்களோ ஆண்களோ ஆகட்டும், அவங்களுக்கு ஒரு வேலை செய்யும்போது அதில் ஒரு சலிப்பு வரும். முக்கியமாக பெண்கள் வந்து நம்ம எப்போ சமைக்க கிச்சனுக்குள்ளே வந்தோமோ அப்போலேயும் சமைச்சிட்டு தான் இருக்கோம். அதில் நமக்கு வந்து மாற்று கருத்து இல்லை. அதுலேயும் முக்கியமாக நாம் இந்த ஏஜ் பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கிச்சன்லேருந்து வெளில வரமாட்டோம். மோஸ்ட்லி வெளியில் வாங்கி இப்போ இந்த காலத்து பிள்ளைங்க மாதிரி ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம இப்போ தோணாது. வீட்டில் தான் சமைப்போம். ஆனாலும் சலிச்சுக்குவோம். ஆசையாக சமைப்போம், ருசியாக சமைப்போம், பார்த்து பார்த்து சமைப்போம், சத்தானதாக சமைப்போம், எல்லாம் செய்வோம். ஆனால் அப்பப்போ ஒரு சலிப்பு உள்ளுக்குள்ளே எங்கேருந்தோ வரும். நானே சமைச்சிட்ருக்கேன், போர் அடிக்குது, நான் சமைச்சு நானே சாப்பிடணுமா, இப்படிலாம் ஒரு நிறைய கேள்விகள் மனசுக்குள்ளே போகும். ஆனாலும் கொஞ்சம் போ யோசிச்சுட்டு திரும்ப ரிலாக்ஸ் ஆகிட்டு சமைக்க வரும்போது ரொம்ப எல்லாம் அதை என்ஜாய் பண்ணி சமைப்போம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்குறீங்களா? அப்படி இல்லைங்க. நம்ம ஒரு விஷயம் செய்யும்போது அதோட வேல்யூ தெரியாமல் நம்ம சலிச்சுக்கிறோம். இப்போ நான் இப்போ நான் என்னென்னா கீமோ போட்டுட்டு ரெண்டாவது கீமோ முடிச்சிட்ருக்கேன். இப்போது கேன்சர், எனக்கு ஆக்சுவலாக கேன்சர் கர்ப்பப்பையில் இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் சொன்னாங்க. கர்ப்பப்பை எடுத்தாச்சு, கீமோ கொடுத்துருக்காங்க. அந்த கீமோவில் வந்து ஃபஸ்ட்டு கீமோ முடிஞ்சு போச்சு, செகண்ட் கீமோ. நான் ஆல்ரெடி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி கீமோ கேன்சர் வந்து அதில் ரெக்கவர் ஆகி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் சூப்பராக வாழ்ந்தேன். இப்போது கர்ப்பப்பையில் வெரி ஸ்டார்டிங் ஸ்டேஜ், ரிமூவ் பண்ணியாச்சு. ஆனாலும் கீமோ எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் சிவியராக இருக்குது அந்த மெடிசன். என்னோடய தலையெல்லாம் கூட தெரியும் உங்களுக்கு, முடியல எனக்கு கொட்டி போச்சு. அப்போது ஃபஸ்ட்டு கீமோக்கு ஓரளவு தாங்கிட்டேன். ஒரு ஒன் வீக்கில் ரெக்கவர் ஆகிட்டேன். கீமோ பற்றிலாம் அப்புறம் நிறைய நான் பேசுகிறேன். இந்த செகண்ட் டைம் கீமோ போட்ட போது இன்றைக்கி பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. நான் நேற்று வரைக்கும் என்னால் எந்திரிக்க முடியலங்க, தலையே தூக்க முடியல. அப்படியே அதோட என்ன சொல்கிறது, கீமோ போட்டால் நிறைய சேஞ்சஸ் இருக்கு உடம்புல, நம்ம தனியாக அதை பார்ப்போம். அப்போ இந்த பதினஞ்சு நாளும் அப்படியே படுத்தே இருக்கேன், பெட்டில் படுத்தே தான் இருக்கேன், எனக்கு எந்திரிக்க முடியல. ஆனால் எனக்கு சாப்பாடெலாம் கொடுக்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆனாலும் நம்ம எதுவும் வைய செய்ய முடியலையோ, நமக்கு ரொம்ப இயலாமை ஆயிடுச்சோ அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து ரொம்ப டிப்ரெஷனுக்கு கொண்டு போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நேற்று நான் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வந்தேன். இன்றைக்கி நான் என் பொண்ணு வீட்டில் இருக்கிறதால, அம்மா நான் சமைச்சிக்கிறேன், சாம்பார் வைக்கணும் போல் ஆசையாக இருக்குது, நான் செய்கிறேன் அப்படின்னு. வருஷக்கணக்காக வைக்கிற சாம்பார் தான், எனக்கு நான் வைக்கணும் போல் இருக்கு, நான் வச்சுக்கிறேம்மா, நீ அவள் ஸ்கூலுக்கு நீ கிளம்புமான்னு சொல்லிட்டேன். ஸோ வந்துட்டு கொஞ்சமாக ஒரு சாம்பார், கத்திரிக்காய் பொரிச்சு, அவ்வளோதாங்க. ஆனால் எதையோ பெருசாக சாதிச்ச மாதிரி மனசுக்கு நிறைவாக இருக்குங்க. நான் நல்லா இருக்கேன், நான் பழையபடி சமைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அது சின்ன விஷயந்தான், அதை ஃபீல் பண்ணும்போது அதை கூட செய்யாமல் சும்மா உட்காந்துருக்கிறது, அந்த வடிவேலு வந்து சொல்கிற ஜோக்கு சும்மா இல்லை, அது உண்மைதான். நம்ம சும்மா இருக்கிறதுங்கிறது பெரிய கஷ்டம். அது நமக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு நமக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்றது ஒரு விஷயந்தான். நான் இன்னைக்கு சமைச்சிருக்கேன், பார்க்கலாம் வாங்க, அப்படியே லைனில் இருங்க பார்க்கலாம்.
என்ன பார்த்தீங்களா, சிம்பிளாக ஒரு சாம்பார் தான், ஒரு ரெண்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு பொரிச்சிருக்கேன். ஆனாலும் ஒரு விஷயம் செய்யும்போது அந்த சமையலுக்கு எவ்வளோ கோவப்பட்டிருக்கணும், நம்ம செய்கிறமேன்னு கோவிச்சிட்ருக்கோம். ஆனால் செய்ய முடியாமல் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் படுத்திருக்கும்போது ஐயோ நம்ம அது கூட செய்ய தகுதி இல்லாத அளவுக்கு நம்ம உடம்பு போயிடுச்சே அப்படிங்கிறது வந்து அவ்வளோ மனசு வலியாக இருந்துச்சு. திரும்ப இன்றைக்கி ஓரளவு ரெக்கவர் ஆகி வந்து இன்றைக்கி அந்த ஒரு சின்ன சமையல் செஞ்சு எனக்கு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. நாம் நான் தொடர்ந்து இன்னும் எனக்கு ஒரு நாலு கீமோ இருக்குது. அடுத்தடுத்த கீமோ போடும்போது ஒரு ரெண்டு வாரத்துக்கு இப்படி தான் இருக்கும். இன்னும் நாலு இதுவே சிவியராக இருந்துச்சு, இன்னும் நாலு கீமோ எப்படி சிவியராக இருக்க போது நான் அதை வந்து எப்படி ஓவர் கம் வர வரப்போகிறேங்கிறது எனக்கு தெரியாது. கடவுள்கிட்ட தான் இருக்குது. அந்த மனசில் தைரியமும் உடம்புல தைரியமும் உடம்புல வலிமையும் கடவுள் தான் கொடுக்கணும். அதனால் கண்டிப்பாக மீண்டு வருவேன். அப்போது அந்த சமயத்தில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு நான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு பேசணும்னு தோணுச்சு, பேசியிருக்கேன். எனிவே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.